வணக்கம் நண்பர்களே. கடந்த காணொளியில் மாலை நேரங்களில் மேய்ச்சலை முடித்துவிட்டு பட்டிக்கு ஆடு வருகையில் காணொளி கொடுத்திருப்பேன். தற்சமயம் பட்டியிலிருந்து மேய்ச்சலுக்கு 2 கிலோமீட்டர் தூரம் செல்ல வேண்டும். அதை ஒரு 2 நிமிடங்களுக்குள் குறைத்து அந்த பயணத்தை காட்டுகிறேன். வயலுக்கு வந்தாச்சு மேய்ச்சலுக்கு. கிட்டத்தட்ட ஒரு 2.5 கிலோமீட்டர் தூரம் பயணம். டெல்டா மாவட்டங்களில் சில பகுதிகளில் இப்படித்தான் மேய்ச்சல் முறை, மேய்ச்சல் நிலை இந்த காலகட்டங்களில். கிட்டத்தட்ட 35 ஆண்டு காலமாக இந்த பகுதியில்தான் நம்மளது கிடையமர்த்தல் மேய்ச்சல் முறைகள் எல்லாமே. இங்கு விவசாயங்கள் அதிகம் இருக்கும். அதே போன்று கிடை போடுவதற்கும் நிறைய நண்பர்கள் முன் வருவார்கள். அதன் மூலமும் நமது அன்றாட வருமானங்களும் பூர்த்தி அடையும். தற்போது இந்த இடத்தை தான் இலக்கு நோக்கி இவ்வளவு தூரம் ஆடுகளை மேய்ச்சலுக்கு ஓட்டி வந்தது.
இன்னும் இங்கு அறுவடையாக வேண்டிய நெற்தானியங்கள் அதிகம் உள்ளது இந்த பகுதிகளில். அக்டோபர் மாதங்களில் அறுவடையான இந்த நிலங்கள் தற்பொழுது நடவுக்கு தயாராகிவிட்டது. நாற்றங்கால் ரெடி பண்ணிவிட்டார்கள். இன்னும் ஒரு வாரங்களில் இந்த பகுதியெல்லாம் நடவு பணிகள் நிறைவடைந்துவிடும்.